ஹாய், நான் மேகலா. சித்ரா பௌர்ணமி சித்திரகுப்தரை வழிபாடு செய்யணும். சித்ரா பௌர்ணமி இந்த வருஷம் 2025 மே மாதம் 12ஆம் தேதி வருது. பூஜை பண்ணுறதுக்கான நேரம் வந்து இரவு 9:25 இருந்து 10:25க்குள்ளே பூஜை பண்ணணும். பொதுவாகவே நம்ம மனசு தெளிவாக இருந்தால் தான் நம்ம வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனைக்குமே முடிவு காண முடியும். அப்படி எடுக்கிற முடிவு கூட சரியாக இருக்கும். மனசு பதட்டமாகவோ குழப்பமாகவோ இருக்கிறதுக்கு காரணம் வந்து சந்திரன். மனக்குழப்பத்திலிருந்து நம்ம விடுபடுறதுக்கும் நம்மளுக்கு இருக்கிற பிரச்சனையிலிருந்து விடுபடுறதுக்கும் சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு சித்திரகுப்தரை வழிபாடு செய்கிறது நல்லது. சித்திரகுப்தர் வந்து நாம் செய்யும் பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ற மாதிரி கணக்கு எழுதுகிறவர் தான் சித்திரகுப்தர். நம்ம பாவ புண்ணியத்துக்கு ஏற்ற மாதிரி தான் நம்மளுக்கு சொர்க்கத்துலையா நரகத்துலையாவது இடம் கிடைக்கும். நம்மளோட கர்ம வினைகள் தீர்றதுக்காண்டியும், நம்மளுக்கு இருக்கிற கடன் பிரச்சனைகள் தீர்றதுக்காண்டியும், நோய் நொடி இல்லாமல் நீண்ட ஆயுளோட வாழ்கிறதுக்காண்டி, நாம் செய்த பாவத்துக்கு மன்னிப்பு கேட்கறதுக்காண்டியும் சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு சித்திரகுப்தரை வழிபாடு செய்யணும். நம்மளோட ஜாதகத்தில் கேது தோஷம் இருக்கிறவங்களும், கேது தசை நடக்கிறவங்களும், கேதுவால் பாதிப்பு இருக்கிறவங்களுமே சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு சித்திரகுப்தர் வழிபாடு செய்யலாம். ஏன்னா கேதுவோட அதிதேவதை வந்து சித்திரகுப்தர். சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நம்மளோட வீட்டு வாசலில் நம்ம தோரணம் கட்டுவோம். தோரணம் கட்டுறது வந்து விரலி மஞ்சள் தோரணம் கட்டுறது ரொம்ப நல்லது. சித்திரகுப்தர் மந்திரத்தை வந்து நான் கீழே கொடுத்துருக்கேன், அதை 108 தடவை சொல்லணும். சித்திரகுப்தர் முன்ன ஃபோட்டோ இருந்தாலோ இல்லைனாலுமே ஒரு பேப்பரை நோட்டு மாதிரி தயார் பண்ணி அந்த நோட்டில் சித்திரகுப்தர் படி அல அப்படின்னு எழுதி வைக்கணும். சித்திரகுப்தரை வழிபாடு செய்யும் பொழுது நான் கடுகளவு செய்த புண்ணியத்தை மலையளவாகவும் மலையளவு செய்த பாவத்தை கடுகளவாகவும் செய்க அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு சித்திரகுப்தருக்கு ஒரு தீபம் ஏற்றணும். தீபம் ஏற்றுறதுக்கு ஒரு பித்தளை தாம்பூலத்தட்டு எடுத்துக்கிட்டு அதில் மஞ்சள் குங்குமம் 5 இடத்துல வைக்கணும். அந்த தாம்பூலத்தட்டில் சுற்றி காம்பு பகுதி உள்ளே இருக்கிற மாதிரி காம்பை எடுத்துட்டு வெத்தலையை பரப்பி வைக்கணும். அந்த வெத்தலைக்கு மேலே தோரம் பருப்பு பரப்பணும். அதற்கு மேலே ஒரு கலச செம்பு வச்சு அந்த கலச செம்பில் நாட்டு சர்க்கரை நிரப்பி நாட்டு சர்க்கரைக்கு மேலே ஒரு பச்சை கற்பூரம் வச்சு தீபம் ஏற்றணும். சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு சித்திரகுப்தரையும் சந்திரபவனையும் வழிபாடு செய்தால் கேதுவால் ஏற்பட்ட தோஷங்கள்லாம் நிவர்த்தி ஆகும். எல்லோருக்கும் சித்திரகுப்தர் ஆசி கிட்டட்டும். Thank you.